ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் 17வது பாசுரம். பொங்கார் மெல்லிளங்கொங்கை பொன்னே பூப்ப பொருகையற்கண்ணீர் அரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவம் பெடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகிச் சிந்தித்து ஆங்கே தண்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆடக் கேட்டு நங்காய் நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்னாளே. பொங்கார் மெல்லிளங்கொங்கை பொன்னே பூப்ப புருகையற்கண் நீரரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவம் பெடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகிச் சிந்தித்து ஆங்கே தண்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆடக் கேட்டு நங்காய் நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்னாளே. பொங்கார் மெல் இளங்கொங்கை பொன்னே பூப்ப. சாதாரண அர்த்தம் உடல் நிறம் மாறி போய்விட்டது அவளுக்கு காதல்னால. அதை அப்படி எழுதுகிறார் அவர். பொங்கார் மெல்லிளங்கொங்கை பொன்னே பூப்ப, பசலை பூப்ப அப்படிங்கிறது பொன்னே பூப்பங்கிறார். மெல்லிளங்கொய் அப்படின்னு மார்பகத்தை மாத்திரம் சொல்லலான்னு புரிஞ்சுக்கோங்க. உடல் நிறம் முழுத மாறிவிட்டது. அப்படி மேலே பொருகையற்கண்ணீர் அரும்ப, கண்டேந்து எப்பவும் ஜலம் மாதிரி தண்ணி வந்துருக்கு. பொருகையர்னா என்ன சொல்கிறான், ஒரு கண் இன்னொரு கண்ணோட சண்டை போடுற மாதிரி இருக்கான். ஒன்றுக்கு ஒன்று அழகு அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு வேல் மாதிரி இருக்கிற கண்கள், அதனால் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுறது. பொருகையற்கண் நீரரும்ப போந்து நின்று அங்கேருந்து விலகி போய் எட்டி பார்க்குறா. அங்கே செங்கால மடப்புறவம் படைக்கு பேசும் சிவந்த கால்களை உடைய அழகிய ஆண்புறா தன்னோட பெண் துணையோடு பேசுகிறதான். செங்கால மடப்புறவம் பிடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்து. அது சின்ன சத்தம்தான், அதுக்கு இவளுடைய உடல் உருகுகிறது. ஏனால் பிரிமாற்றாமையினால் சிந்தித்து அதை பற்றி யோஜனை பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ அதோடு நிற்கல. ஆங்கே தண்காலும் தன்குடந்தை நகரும் பாடி, திருத்தண்கால் காஞ்சிபுரத்தில் இருக்கிற க்ஷேத்திரத்தையும் தன்குடந்தை நகரும் பாடி திருக்குடந்தை பெருமானை பற்றியும் பாடி மேற்கொண்டு பாடுறான். தன்கோவலூர் பாடி ஆடக் கேட்டு, திருக்கோவலூர் பெருமான் உலகளந்த பெருமானை பற்றி பாடி இதோடு நிற்கலாம் ஆட கேட்டு இதெல்லாம் ஆடின்னு இருக்கா. இப்போ அம்மா இதை காலில் விழருது இந்த பொண்ணு இந்த மாதிரி தன்காலும் தன் குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆட கேட்டு, அம்மா கேட்டு நங்காய் நம் குடிக்கு இதுவோ நன்மை என்ன, நம்முடைய குடிக்கு இது உகந்த செயல் அல்ல, நல்ல காரியம் இல்லை, இது மாதிரி நீ காதல் வயப்பட்டிருப்பது சரியல்ல அப்படின்னு சொன்னால், தங்காய் நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன, அது நான் சொல்கிறேன்னு அம்மா சொல்கிறேன், நான் சொல்ல நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்னாளே. அதோடு நிறுத்திக்கல. இப்போ நான் திருநறையூர் பெருமாளையும் சேர்த்து பாட ஆரம்பிச்சுட்டேன். இப்போ இந்த அம்மா கேட்காம நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன அப்படின்னு கேட்காம இருந்தால் அந்த தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன்கோவலூர் பாடி முடிச்சிருப்பா. இந்த அம்மா இது நம்ம குடும்பத்துக்கு நல்லதான்னு கேட்ட உடனே திருநறையூரையும் பாடவிட்டாள் நவில்கின்னாளே. என்ன சொல்ல, பாடுவாள் நவில்கின்னாளே, இன்னும் பாடுவேன் நிறைய, இப்போதைக்கு தான் அப்படின்னு சொன்னா பாருங்கோ அப்படின்னு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். புரியுறதா உங்களுக்கு? இந்த செங்கால மடப்புறவம் பிடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்து, இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்லாம் திருமங்கை ஆழ்வார்த்து நம்ம ஒரு தினம் ரெண்டு தினம் படித்தாலே ஞாபகத்தில் இருக்கும். அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். ஆமாம், நங்காய் நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்னாளே. பாசுரம் முழுசாக படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொங்கார் மெல் இளங்கொங்கை பொன்னே பூப்ப பொருகையற்கண் நீரரும்ப பூந்து நின்று செங்காலமடப்புறவம் பிடைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி தன் கோவலூர் பாடி ஆடக் கேட்டு நங்காய் நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன நறையூரும் பாடுவாள் நவில்கின்னாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.